ஊற்றிருங்க நிறையா. ம்
அந்த பிள்ளைங்க என்ன?
வணக்கம் உறவுகளே. கடலை எண்ணெய் பாருங்கள். பருப்பு சாம்பார் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த இது கேஸ் அதிகமாக வருது, அதனால் அந்த இது அடியில் கருப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. குக்கரில் நானும் விளக்கிடுவேன். சுத்தமான கடலை எண்ணெய் பாருங்கள், செக்கில் ஆட்டின எண்ணெய். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். ஒரு ஐம்பத்தி அஞ்சு கிலோ அரைச்சுங்க. இருபத்தி ரெண்டு லிட்ரு இருபத்தி மூணு லிட்ரு எண்ணெய் வந்துச்சுங்க. பரவாயில்ல, சுத்தமான எண்ணெய் பாருங்கள், செக்கு எண்ணெய், மணிலா எண்ணெய், கடலை எண்ணெய். பருப்பு விளக்கெண்ணெய் மஞ்சத்தூள் போட்டு வேகுது. பால் வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். காய வச்சு உர ஊற்றி வைக்கணும் மோர் சிலுப்புறத்துக்கு. இங்கே ஜிம்மிக்கு சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன்.
சரி, ஓகே, வெயிட் பண்ணோம். Sometimes I go to the shooting spots, I get my food there, I go share food with them.
வசம்புங்க,
சாப்பிட்டு திரும்ப வந்துடுவோம். அதுவும் வந்துட்டு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் நான் டைம் இருந்தால் தான் போவோம், இல்லாட்டி போக மாட்டோம். ஏன்னா ஒன் ஒன் ஓ கிளாக் விட்டாங்கன்னா டூ ஓ கிளாக் ஆரம்பிச்சிடும். So I cannot miss that time also. So one and half hour break இருக்கு எனக்கு கிடைச்சிருக்குன்னா I go to the shooting spots.
இப்படி வச்சு வசம்பு போட்டு வைக்கலாம், நல்லது.
அதாவது புல்ஸ், இப்போ நம்ம வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லி ஆகணும். இப்போ நம்ம நடிப்பு அப்படின்னு சொல்லும்போது ப்ராம்ப்டிங்ன்ற ஒரு விஷயம் சீரியல்ல நடக்கிறது தான். ஸோ
சீரியல்ல மட்டும் இல்லை ப்ரோ, ஃபிலிம்ஸ்லையும் நடந்திருக்கு.
அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குழவி கூடு கட்டியிருக்கு.
கதையை வந்து வாங்க உள்ள வாங்க
குழவினா ரொம்ப பிடிக்கும் எனக்கு, கடிச்சாதான் தெரியும். ஆனால் நான் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். பாருங்கள், கூடு கட்டியிருக்கு.
அதுக்கப்புறம் she will take போவாங்க.
கிளாஸ்ன்றது என்னன்னா வந்து
இந்த ரெண்டு லிக்யூடும் நான் கலந்து ஊற்றுவேன். அது கொஞ்சம் விலை கம்மி, இது விலை அதிகம், நல்லாயிருக்கும். ரெண்டையும் கலந்துருங்க நீங்களும், நல்லாயிருக்கும். வாங்க நம்ம குருவி ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சவுண்டே காணும், உள்ளே இருக்குது. வா வாடா இந்தா. இது நாங்கள் ரசம் வைப்போம். அப்படியே தாளித்து கொட்டிடுவோங்க. கொஞ்சம் புளி போட்டு தாளித்து கொட்டிடுவேன். இது கடைஞ்சிருவேன். இன்னும் மோர் மி இது தயிர் மிக்சியில் போட்டு அடிக்கணும், வெண்ணெய் எடுக்கணும். செவ்வாழை பழம் ஒரு பழம். எலுமிச்சம்பழம் கெட்டு போச்சுன்னா இதில் போட்டுருங்க. பாத்திரம் விளக்குறதுல அப்படியே புழிஞ்சு விட்டு விளக்குனோம்னா பாத்திரம் சூப்பராக இருக்கும். வேஸ்ட் பண்ணாதீங்க, தூக்கி எறிஞ்சிடாதீங்க. அப்படியே கசக்கி விட்டு பாருங்க கெட்டுருச்சு, அதில் போட்டு விளக்கிக்கலாம். பாத்திரமெல்லாம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். சோயா பீன்ஸு இது தாங்க இருக்குது, மீல் மேக்கர். கொஞ்சம் அப்படியே ஊற வச்சு த கிரேவி மாதிரி செய்யலான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. ஓகே.
ஊற வச்சு செஞ்சுட்டு அப்புறம் வீடியோ பண்ணுறேன். ஓகே, பாய்.